வணக்கம் நண்பா. ப்ரோக்ராம்ல எரர்ஸ் டைப்ஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் முக்கியமான ரெண்டு errors compile time errors and run time error. இந்த வீடியோவில் இதை பற்றி சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கம்பைல் டைம் எரர்ஸ்னா ப்ரோக்ராம் கம்பைல் பண்ணும்போது இது syntax mistake, missing semicolon, undeclared variable மாதிரி இருக்கும். இந்த கோட் கம்பைல் பண்ணும்போது எரர் வரும், ஏன்னா செமிகோலன் இல்லை. ரன் டைம் எரர்னா ப்ரோக்ராம் கம்பைல் ஆகிவிட்ட பிறகு, அதாவது எக்ஸிக்யூட் நேரத்தில் வரும் எரர். இந்த கோட் கம்பைல் ஆகும், ஆனால் எக்ஸிக்யூட் போது கிராஷ் ஆகும், ஏன்னா ஜீரோவால் டிவைட் பண்ண முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ப்ரோக்ராமிங் கான்செப்ட் பற்றி மேலும் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோடிங் எரர்ஸ் அவாய்ட் பண்ண கோட் நீட்டாக எழுதலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.